கண்ணியமான சகோதரர்களே, ஒரு மனிதனுக்கு என்ன விடயம் ஏற்பட்டாலும் அது அல்லாஹு தஆலா அவருக்கு முடிவு செய்தது என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது. இந்த ஆழமான பாடத்தை நானும் நீங்களும் படிக்க வேண்டிய ஒரு தருணத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த ஈமானுடைய ஆழமான பாடத்தை நாம் விளங்காவிட்டால் நம்மால் வீட்டில் பிரச்சினை உண்டாகும், நம்மால் நம்முடைய ஊரில் பிரச்சினை உண்டாகும், நம்மால் எங்கு சென்றாலும் நம்மால் மனிதர்கள் சிரமப்படுவார்கள். இந்த ஈமானுடைய பாடத்தின் யதார்த்தத்தை நாம் விளங்காவிட்டால் நாம் எங்கு சென்றாலும் பிரச்சினை என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலா வான்மறையில் கூறிக்கொண்டிருக்கிறான், குல்லை யுசீபனா இல்லா மா கதபல்லாஹு லனா. அல்லாஹ்வின் தூதரே, உங்களோட உம்மத்தினர்களுக்கு படித்துக் கொடுங்கள், சொல்லிக் கொடுங்கள். அல்லாஹு தஆலா எங்களுக்கு எதுவெல்லாம் முடிவு செய்திருக்கிறானோ அதை நாம் ஒவ்வொருவரும் அடைந்தே தீர வேண்டும். நமக்காக வேண்டி எதுவெல்லாம் எழுதப்பட்டிருக்கிறதோ அது நம்மை வந்து அடைந்தே தீரும் என்பதை உங்களோட உம்மத்தினர்களுக்கு கற்றுக் கொடுங்கள் அல்லாஹ்வின் தூதரே என்று அல்லாஹு தாலா கூறிக்கொண்டிருக்கிறான். எங்களுக்கு என்று முடிவு செய்யப்படாத எந்த ஒன்றையும் நமது வாழ்வில் அடைய முடியாது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். யாராலும் எவராலும் ஒரு நல்ல விடயத்தை நமக்கு செய்துவிடவும் முடியாது. யாராலும் எவராலும் ஒரு கெடுதியை நமக்கு செய்யவும் முடியாது என்ற ஆழமான விடயத்தை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இதனைத்தான் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். யா புனைய, அருமை மகனே, இரக்கமாக கூப்பிட்டார்கள். கூப்பிட்டு சொன்னார்கள், வஅலம் அன்னல் உம்மத லவ் இஜ்தமஅத் அலா ஐ யன்ஃபஊக பிஷைஇன் லம் யன்ஃபஊக இல்லா பிஷைஇன் கத் கதபஹுல்லாஹு லக். முழு மனித சமுதாயமும் ஒன்று சேர்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல விடயத்தை செய்வதற்கு ஒன்று சேர்கிறார்கள் என்றாலும் அவர்களால் உங்களுக்கு எந்த ஒரு நலவையும் செய்துவிட முடியாது மகனே. அல்லாஹுடைய நாட்டத்தில் உங்களுக்கு அல்லாஹ் நலவை நாடாவிட்டால் முழு உலகமும் ஒன்று சேர்ந்தாலும் உங்களுக்கு எதுவுமே செய்ய முடியாது என்பதை கற்றுக் கொடுத்தார்கள். மேலும் சொன்னார்கள், யா புனைய, அருமை மகனே, விளங்கிக் கொள்ளுங்கள், லவிஜிதம அலா ஐயலுர்ரூக பிஷைஇன் லம் யதுர்ரூக இல்லா பிஷைஇன் கத் கதபஹுல்லாஹு அலைக். முழு மனிதர்களும் ஒன்று சேர்ந்து உங்களுக்கு அநியாயம் செய்ய நாடுகிறார்கள், உங்களை அழிக்க நாடுகிறார்கள், உங்களை விரட்ட நாடுகிறார்கள் என்றாலும் அல்லாஹுடைய நாட்டத்தில் உங்களுக்கு எந்த ஒன்றும் எழுதப்படாவிட்டால் மனிதர்கள் எண்ணிக்கையில் எத்தனை பேர் சேர்ந்தாலும் யாராலும் எவராலும் உங்களுக்கு எதுவும் செய்ய முடியாது என்ற பாடத்தை கற்றுக் கொடுத்தார்கள் என்றால் நானும் நீங்களும் இந்த ஈமானுடைய பாடத்தின் பால் எவ்வளவு தேவையுள்ளவர்கள் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். கண்ணியமானவர்களே, ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்னாலும் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த ஒரு சுன்னத்தான துஆ, அல்லாஹும்ம லா மானிய லிமா அஅதைத் வலா முஅத்திய லிமா மனஅத என்ற இந்த துஆவை நாம் ஓதிக்கொண்டிருக்கிறோம். என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறோம் கண்ணியமானவர்களே? அல்லாஹ் கொடுத்ததை தடுப்பார் யாரும் இல்லை, அல்லாஹ் தடுத்ததை கொடுப்பார் யாரும் இல்லை என்ற ஆழமான கருத்துள்ள துஆவை நாம் ஓதிக்கொண்டிருக்கிறோம். இந்த கருத்தை நாம் விளங்கி இருக்கிறோமா என்று ஒரு கணம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் கண்ணியமானவர்களே. அதே போன்று அரபியில் ஒரு பழமொழி இருக்கிறது, அந்நசீப் யுசீப் வலவ் கான பைன ஜபலைன், அந்நசீப் லா யுசீப் வலவ் கான பைன ஷஃபத்தைன். அல்லாஹு தஆலா ஒரு ஒரு மனிதனுக்கு என்று ஒரு விடயத்தை முடிவு செய்து விட்டால் அது பிரமாண்டமான இரு மலைகளுக்கு மத்தியில் இருந்தாலும் அல்லாஹு தஆலா அதனை கொடுத்தே தீருவான். மனிதர்கள் சொல்ல நாம் கேட்டிருக்கிறோமா இல்லையா? இது போன்ற ஒரு விடயம் எனக்கு கிடைக்குமா என்று நான் கற்பனை செய்தது கூட கிடையாது. இது போன்ற ஒரு வாழ்க்கை, இது போன்ற ஒரு வீடு, இப்படியான ஒரு மனைவி, இப்படியான ஒரு ஊரு, இப்படியான ஒரு தொழில் எனக்கு கிடைக்கும் என்று நான் கற்பனை செய்தது கூட கிடையாது. எனக்கு இப்படிப்பட்ட பிள்ளைகளா? என்னுடைய பிள்ளைகள் அனைவரும் ஹாஃபில்களாக இருக்கிறார்கள், நான் கற்பனை செய்தது கூட கிடையாது. எனக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். என்னுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது? ஆச்சரியப்படுவதற்கு எதுவும் கிடையாது கண்ணியமானவர்களே. ஆச்சரியமாக பேசுகின்றோமா? அல்லாஹ் கொடுப்பதற்கு முடிவு செய்து விட்டான், அதனை கொடுப்பது அல்லாஹு தஆலாவுடைய முடிவாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போன்றுதான் கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலா ஒரு மனிதனுக்கு ஏதாவது ஒன்றை கொடுக்க முடிவு செய்யாவிட்டால் வலவ் கான பைன ஷஃபத்தைன், அது இரு உதடுகளுக்கு மத்தியில் இருந்தாலும் அது நமக்கு கொடுக்கப்பட மாட்டாது. மனிதர்கள் கூற நாம் கேட்டிருக்கிறோம், கையெட்டியது வாய்க்கெட்டவில்லையே என்று. ஒரு நிமிடத்தில் தப்பிவிட்டது, ஒரு செக்கனில் தப்பிவிட்டது என்று மனிதர்கள் கூறுகிறார்களா? அது நமக்காக எழுதப்படவில்லை என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த பாடத்தை விளங்காதவர் தத்துவங்களை பேசுவார். அவர் இந்த இடத்தில் வந்ததுதான் காரணம் எனக்கு இது கொடுக்கப்படாமல் இருப்பதற்கு. அவரால் கொடுக்கப்படவில்லை, இவரால் கொடுக்கப்படவில்லை, அவர் வரப்போய் எனக்கு இது கிடைத்து விட்டது என்று நாம் மனிதர்களை கூற எந்த ஒரு தேவையும் கிடையாது. கண்ணியமானவர்களே, எனக்கு எழுதப்படவில்லை, அல்லாஹ் கொடுக்கவில்லை. அதனை தூரத்தில் வைத்தும் தடுப்பதற்கு சக்தி உள்ளவன் அல்லாஹ். கையளவில் எட்டியதற்கு பின்னாலும் தட்டுவதற்கு சக்தி உள்ளவன் அல்லாஹ் என்ற ஆழமான விடயத்தை நானும் நீங்களும் விளங்கிக் கொள்ள வேண்டும் கண்ணியமானவர்களே. அதே போன்று இன்று அதிகம்.